KARUR மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் உள்ள மகா சோளியம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அஜித்குமார் வழங்க கேட்கலாம். அஜித்குமார், வணக்கம். இன்று மகா சோளியம்மன் கோவிலில் விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அங்குள்ள சிறப்பு நிகழ்வுகள் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் ஹரமீன். KARUR ஆத்தூர் வீரசோழிபாளையத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகா சோளியம்மன், ஸ்ரீ மகா முத்துசுவாமி ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கியது. அன்று KARUR கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வண்ண சீருடை அணிந்து பல்வேறு நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித தீர்த்தத்தை KARUR நகர முக்கிய பகுதிகள் வழியாக கோயிலுக்கு எடுத்து சென்றனர். பின்னர் நேற்று இரவு கோயில் முன்பு நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் வானில் கண்கவரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நானூறு ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் இயக்கப்பட்டு அதில் ஆத்தூர் மகா சோளியம்மன், ஆத்தூர் மகா முத்துசுவாமி மற்றும் கணபதி உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் வானில் தோன்றி அங்கிருந்த பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தினர். அதைத் தொடர்ந்து இன்று காலை அதைத் தொடர்ந்து நேற்று இரவு பாரம்பரிய கலையான பவளக்கொடி கும்மி ஆட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என கலந்து கொண்டு கும்மி ஆட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று காலை அருள்மிகு ஸ்ரீ மகா சோளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ மகா முத்துசுவாமி ஆலயம் புதிதாக உருவா அமைக்கப்பட்டு இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைத்து இந்தியா முழுவதும் இருந்து நூற்றி நாற்பது முக்கிய நதிகளில் கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தங்களை கொண்டு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் கலசத்துக்கு தீபம் காண்பிக்கப்பட்ட பின்னர் கலசத்தினை தலையில் சுமந்தவாறு கோயிலை சுற்றி கோபுர கலசம் வந்தடைந்தனர். பின்னர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் மின்சார, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு உள்ளிட்ட KARUR முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கும்பாபிஷேக விழாவுக்கான உள்ளூர் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.